இறந்த ஒவ்வொருவருக்கும் இறந்த மாதம், இறந்த பட்சம், இறந்த நாளன்று ஸ்ராத்தம் வருஷத்திற்கு ஒரு முறை கட்டாயம் செய்யப்பட வேண்டும். ஸ்ராத்தம் செய்ய வேண்டிய திதி எந்த நாளில் அபராணம் எனப்படும் நேரத்தில் இருக்கின்றதோ அன்று ஸ்ராத்தம் செய்ய வேண்டும். மேலும் ஒரு மாதத்தில் ஸ்ராத்தம் செய்ய வேண்டிய திதி இரண்டு தடவை, அதாவது மாதம் ஆரம்பம் ஆனவுடன் ஒரு தடவையும் மாதம் முடியும் போது ஒரு தடவையும் என்பதாக இரண்டு தடவை வரலாம். அப்போது ஏதாவது ஒரு நாள்தான் ஸ்ராத்தம் செய்ய வேண்டும் என்பதால் ஸ்ராத்தம் செய்ய வேண்டிய நாளை ஸ்ராத்த திதி என குறிப்பிட்டுவிட்டு ஸ்ராத்தம் செய்ய தகுதியற்ற நாளை சூன்யதிதி என்று பஞ்சாங்கங்களில் குறிப்பிடுவார்கள்.